Hi, hello, வணக்கம் and welcome to my YouTube channel. This is the Uncreative. So இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's very இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஓ ரொம்ப முக்கியம் இந்த டாபிக் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக இல்லைனாலும் இல்லை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. So it's kind of an entertaining. Yes, let's talk about Bigg Boss. Okay. இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஆல்ரெடி நீங்க எல்லாருமே சோஷியல் மீடியால வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நம்ம கானா வினோத் வந்துட்டு 18 லட்சம் மதிப்புள்ள பணப்பெட்டியை வந்து எடுத்துட்டாரு. So is going away from the game with money. That's more important. இந்த பணப்பெட்டி வந்து வைக்கிறது வந்து எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீக்காக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வாரங்கள், இதுக்கு முன்னாடி சீசன்ஸில் வந்துட்டு எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பணப்பெட்டி வைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மணி வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அதில் யார் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ எடுப்பாங்க. பட் அதை தவிர்த்து மற்றபடி வீட்டில் வந்து மற்றபடி வேறு எந்த டாஸ்க்குமே இருக்காது. பட் இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி டிசைன் பண்ணாமல் இவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தால் கண்டென்ட் கொடுக்கல, இப்போதான் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்சம் மில்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து இந்த பணப்பெட்டி வாரமே வந்துட்டு டாஸ்க்கை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாரு. லாஸ்ட் சீசன் வந்து எப்படி வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஓடி போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வின்னரோட மணிலேருந்து வந்து ரெடியூஸ் ஆகும்னு வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த வாட்டி வந்து ஒரு ஒரு டாஸ்க்காக வச்சு பணத்தை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கோ அவ்வளோ எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் 2 to 3 டேஸ்மே ரொம்ப கம்மியாக தான் சேர்ந்துருந்துச்சு. ஒரு 3 lakhs to 4-5 lakhs தான் சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் முந்தா நேற்று வந்து ஒரு 8 lakhs, நேற்று வந்து ஒரு 8ல இருந்து அப்புறம் நேற்று ஈவினிங் வந்துட்டு அந்த LBW சீரீஸ்லேருந்து அவங்க வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 5 lakhs கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு 13 lakhs மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஒரு 3 lakhsக்கான ஒரு டாஸ்க் வந்து தோத்துட்டாங்க. ஸோ அப்புறம் தான் பிக் பாஸ் முடிவு பண்ணாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் கொடுத்த வேலைக்கு ஆகாது. ஸோ பணப்பெட்டியில் இருக்க பணத்தை இன்க்ரீஸ் பண்ணாதான் ஒரு டிஆர்பி இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதர்வைஸ் யாருமே எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு அவர் எவ்வளோ ஈஸியாக டாஸ்க் கொடுக்க முடியுமோ, அவரால் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ, பிக் பாஸும் ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி இறங்கி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க போட 13 lakhs ஆயிடுச்சுல. ஸோ இன்னைக்கு சில டாஸ்க் வச்சு மொத்தமாக வந்து 18 lakhs கிட்ட வந்து தேர்த்து இருந்தாங்க அந்த டப்பால. ஸோ அதை வந்துட்டு கானா வினோத் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல. ஆக்சுவலி வந்து திவ்யாவும் அரோரா வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஃபோன் வந்துச்சு. ஆக்சுவலி வந்து திவ்யான் அரோரா தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னா, யார் எடுக்கலாம் யார் எடுக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்து எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அரோரா வந்துட்டு அந்த பணப்பெட்டி கிட்ட போய் நின்றுட்டு விக்ரம் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எடுக்கட்டுமா வேண்டாமா, எடுக்கட்டுமா வேணாமா, ரொம்ப டெம்டிங்கா இருக்கு, it's big money, it's big money, டெம்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கானா வினோத் வந்து வந்தாரு. தட்டுல கேசரி வச்சிருந்தாரு. ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு அரோராக்கு. அவங்க போதும் போதும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன நினைச்சாரு, ஏது நினைச்சாருன்னு எனக்கு ஐடியாவே இல்ல. டக்குன்னு பணப்பெட்டி எடுத்துட்டு போயிட்டு வினோத் அப்படின்னு சொல்லிட்டாரு. கானா வினோத்னு சொல்லிட்டாரு. என்னடா நடக்குது இங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதனால இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு தெரியல. ஆக்சுவலி நம்மள மாதிரி உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. Because உள்ள வந்துட்டு ஃபைனலிஸ்ட் இருந்தாலுமே வெளியில இருந்து உள்ள போனவங்களும் இருந்தாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும் கானா வினோத்துக்கு வெளியில இருந்த சப்போர்ட் அவங்க எல்லாருக்குமே தெரியும். One of the finalist like கண்டிப்பா வின் பண்ணக்கூடிய ஒருத்தர்ல வந்து கானா வினோத்தும் இருக்காரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஓட்ஸ்மே வந்துட்டு வெளியில கானா வினோத்துக்கு அதிகமாக தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலேயே வந்து கானா வினோத் மேல வந்துட்டு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் ஏன் அப்படி எடுத்தாருன்னு தெரியல. மேபி அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டியா வந்து வந்திருக்கலாம். வெளியில நம்மளை பத்தி எப்படி ப்ராஜெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர்மெலான் ஸ்டார் அவர் உள்ள வந்ததுல இருந்தே இவரை போட்டு போக் பண்ணிட்டே இருந்தாரு. எதனாலும் சொல்லிட்டே இருந்தாரு. அவர் வந்து கேமரா முன்னாடி போய் நின்று கேம்பெயின் பண்ணிட்டு இருந்தாரு. சரி வினோத்துக்கு போடாதீங்க, அவர் மாதிரி ஆள்லாம் வரக்கூடாது, சபரிக்கு போடுங்க, சபரிக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அதனால இப்படி யோசிச்சாரா என்னன்னு தெரியல. மேபி நம்ம ஃபைனலிஸ்ட் நம்ம வின் பண்ண மாட்டோம், கிட்ட போயிட்டு நம்ம வின் பண்ணா என்ன பண்றது, அட்லீஸ்ட் வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சிட்டாரான்னு தெரியல. ஒரு அதர்வைஸ் அரோராவும் திவ்யாவும் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க எங்க எடுத்துட்டு போறாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாரா, இல்ல ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்கலாம். ரம்யா எல்லாமே ரொம்ப வந்து அப்செட் ஆயிட்டாங்க. ரம்யா சொல்றாங்க, நான் தான் சொன்னனே உனக்கு, சொன்னனே, ஹிண்ட் கொடுத்தனே, நீ புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்றாங்க. Everyone is upset. Praveen ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. அட போடா நீ அப்படின்னு மாதிரி ஆயிட்டாரு. பட் கானா வினோத் வந்து சொல்றாரு, எனக்கு இதுவே பெரிய விஷயம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் இந்த இடத்துக்கு, எனக்கு இந்த 18 லேக்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், எனக்கு இது கோடி மாதிரி, ஒரு கோடி மாதிரி இந்த காசு, ஸோ நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஹாப்பியா தான் இருக்கேன் அப்படின்னு அவர் தெளிவா எடுத்தாலுமே எல்லாரும் சேர்ந்து குட்டையை குழப்பினதுல அவர் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாரு, ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. But is okay. அவரை பொறுத்த வரைக்கும் ஓகே. அவருக்கு வந்து ஒரு உள்ளுணர்வு ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு, நம்ம ஜெயிப்போமா மாட்டோமான்னு சொல்லி. ஸோ அதனால அவர் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி திவ்யா ஒரு விஷயம் கரெக்டாக சொன்னாங்க, அரோராவே இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒண்ணுமே பண்ணல ஸ்டார்டிங்ல இருந்து, அவளே நினைக்கிறா நம்ம வின் பண்ணுவோன்னு, உனக்கு என்ன, நீ வெயிட் பண்ணி இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. Actually that's true. ஃபர்ஸ்ட்ல இருந்தே கானா வினோத் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. என்னதான் சில விஷயங்கள் பண்ணாலுமே அவர் டாஸ்க் வைஸும் சரி, டாஸ்க்ல கொஞ்சம் எதனா ஒரு தப்பு பண்ணி தோத்துருவாரு. பட் என்டர்டெய்னிங்காகவும் சரி, மற்ற விஷயத்துலயும் சரி, அந்த பேரை காப்பாத்தி வர்றது, பிக் பாஸ்க்கு வந்து கண்டென்ட் கொடுக்கறதுல அவர் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம், பார்த்துருந்துருக்கலாம். பட் ஓகே, கிட்ட வந்துட்டு if in case சபரியோ, திவ்யா, விக்ரம் யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இவருக்கு 70% சான்ஸ் இருக்குன்னு எல்லாருமே எதிர் சொல்றாங்க. But we don't know, right? So எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி. பட் வெளில ஓட்ஸ் இருக்கு. 50 lakhs is a very big money. But title வின்னராக இருந்திருந்தா இட்ஸ் அன்ஃபர்கட்டபிளாக இருந்திருக்கும். But after all, if he thinks like this money is very necessary and he thinks like okay அப்படின்னு நினச்சிட்டா nothing more than that. Of course like இந்த இது வரைக்கும் வந்து பிக் பாஸஸ்லேயே இவர் தான் அதிகமாக மணி வந்து எடுத்திருக்காரு. சிபி வந்து ஒரு வாட்டி 13 லேக்ஸ் எடுத்தார். அதுக்கப்புறம் அமுதவாணன் வந்து 17 லேக்ஸ் எடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து பூர்ணிமா வந்து 16 லேக்ஸ் எடுத்தாங்க. ஸோ இவர் 18 லேக்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ வந்த வரைக்கும் லாபம் தான். பட் ஸ்டில் அவர் வந்து வின்னர் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக வெளியே பார்க்கப்படுறதால there is some disappointments. But okay, திருப்பியும் வந்து வந்துருவார் உள்ள. மறுபடியும் நெக்ஸ்ட் வீக்கே வந்து வந்துருவார். செலிப்ரேஷன் வீக்குக்கு எல்லாமே வந்துட்டு என்டர்டெய்னிங்காக தான் இருக்கும். So far so good. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வினோத் எடுத்தது ஓகே கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் அதர்வைஸ் அவர் வந்து ஒரு வின்னர், அவர் தேவையில்லாம போய் எடுத்துட்டாரு, அவர் அதர்வைஸ் அந்த 50 லட்சம் வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இவர் வந்து எடுத்ததால மிச்ச ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்துட்டு யாருக்கு வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, மற்ற யாருக்கு வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு நீங்க நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன் சபரிக்கு வந்து அந்த வின்னிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பாய்.